இன்னொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, புதுச்சேரியில பாரதி அவர்கள், மகாகவி பாரதி அவர்கள் புதுச்சேரியில அடைக்கலமாயிருந்தப்ப அவர் வந்து பிரிட்டிஷ் போலீசாரும் பிரெஞ்சு போலீசாரும் ஒன்னா சேர்ந்துட்டாங்க. இந்த ஆளை எப்படியாவது கவிஞனை தூக்கணும்டா, இந்த ஆள் கவிதை வரிகள்ல மிகப்பெரிய பிரச்சனை இருக்கு, அந்த ஆள் பாட்டு கேட்டாலே அவனுக்கு சுதந்திர வேட்கை வந்துருது, இந்த பயலை எப்படியாவது பிடிக்கணுங்கிறாரு. பாரதி எஸ்கேப் ஆகி எஸ்கேப் ஆகி போயிட்டே இருக்காரு. புதுச்சேரி வாசம் நிறைவடைகிற தருணத்துல நம்ம புதுச்சேரி மண்ணில் இருக்கிற வேணும்னு ஒரு ரவுடி, வேணும்னு ஒரு ரவுடி அவர்கிட்ட சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, தம்பி நீ பாரதியாரை பிடிச்சு கொண்டு வந்துரு, எப்படியாவது கொண்டு வந்துரு. எங்க கொண்டு வரணும்னா, ஏன்னா புதுச்சேரியில வேற மாநிலம்ல, நீ வந்து பிரிட்டிஷ் இந்தியாக்குள்ள கடலூர் போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஒப்படைச்சிரு பாரதியார, நீ எவ்வளவு காசு கேட்டாலும் தரேங்கிறாங்க வேணுட்ட. புதுச்சேரியில வேணு ரவுடி வேணும்னு அந்த காலகட்டத்தில் சொன்னா எல்லாருக்கும் தெரியுமா? ஏன்னா மாமூல் வாங்குறது அடிதடி படத்துல பாக்குற மாதிரி ஒரு டிபிக்கல் ரவுடியா, ஒரு உண்மையான ரவுடியின் அடையாளமா இருந்திருக்காரு அவர். பாரதியார் ஒரு பத்து நாள் நோட்டை விட்டுட்டே இருக்கார். மாலை வேளைகள்ல பாரதி வந்து கடலுக்கு வர்றதும், கடலை பார்த்து உட்கார்றதும், சில சமயம் கவிதைகள் எழுதுறதும், சில சமயம் நண்பர்களோட பேசுறதும், ஒரு மிகப்பெரிய கூட்டம் பாரதியை சுத்தி எப்பயுமே இருக்கு. அவரால் நெருங்க முடியல. ஒரு நாள் பாரதி தனியா அமர்ந்திருக்கிறப்ப மெல்ல மெல்ல நெருங்கி நெருங்கி கிட்ட போறாரு. யாரு? அந்த வேணுங்கிறவரு. அப்ப பாரதி வந்து கடல் அலைகளை வெறித்து வெறித்து பார்த்தபடி, ஏன்னா கடைசி ஆறு மாசம் அவர் தங்கியிருந்த வீட்டுக்கு வாடகை தர முடியல, பிரிட்டிஷ் இந்தியாவுடைய கடுமையான கட்டுப்பாடுனால உதவி எதுவும் கிடைக்கல மகாகவி பாரதிக்கு. பணம் இல்லாம ரொம்ப கஷ்டப்பட்ட தருணம் அந்த தருணம். அப்படியே கடல் அலையை வெறிச்சு பார்த்து பாரதி வந்து ஒரு மிகப்பெரிய பாட்டை, ஊழி குத்துங்கிற ஒரு பாடல் வரியை பாடுறார். வெடிபடும் அண்டத்து இடிபடும் இடி பல தாளம் போட, வெளியில் இரத்த களியோடு பூதம் பாட, பாட்டின் அடிபடும் பொருளும் அடிபடும் ஒளியிற் கூட, களித்தாடும் காளி சாமுண்டி கங்காளி அன்னை அன்னை ஆடும் கூத்தை நாடச் செய்தா என்னைன்னு ஒரு பாட்டை பாடிக்கிட்டு இருக்காரு. ஒரு பாட்டு. இந்த பாட்டை கேட்ட அதிர்வுல அந்த வேணுங்கிறவரு பாரதியினுடைய கால்களை ஓடி வந்து கட்டி பிடிச்சிட்டு, ஐயா என்ன மன்னிச்சிருங்க ஐயா, சாமியே என்ன மன்னிச்சிரு சாமிங்கிறான். பாரதிக்கு ஒன்னும் புரியல. நான் ஏன்டா இவனை மன்னிக்கணும், நானே வீடு வாடகை கட்ட காசு இல்ல, சாப்பிடறதுக்கு காசு இல்லைன்னு விரக்தியில காளி தேவி நினைச்சு இயற்கை என்னை நினைச்சு பாடிக்கிட்டு இருக்கேன், யாரா நீ, அது இந்த டைம்ல வந்து என் காலை பிடிக்கிறேன்னு கேட்கிறாரு மகாகவி பாரதி. அதுக்கு வேணுங்கிறவர் சொல்றாரு, ஐயா இந்த மாதிரி போலீஸ்காரங்க வந்து உங்களை பிடிச்சு கொடுத்துட்டா எவ்வளவு பணம் வேணா தரணும்னு தரலான்னாங்க. உங்களை பத்து நாள் நான் நோட்டை விட்டுட்டே இருந்தேன், இன்னைக்கு தான் நீங்க தனியா இருந்தீங்க, எப்படியாவது உங்களை கடத்தி கொண்டு போய் ஒப்படைச்சுன்னு நினைச்சதான் உங்க கிட்ட நெருங்கினேன். உங்களுடைய தமிழும் உங்களுடைய பாடலும் உங்களுடைய வரிகளும் உங்கள் பாடல் தெரிவிக்கிற ஓசையும் மனசு அப்படியே கட்டி போட்டுருச்சு, இனிமேல் நான் உங்களுக்கு அடிமை, என்னை மன்னிச்சிருங்க சாமிங்கிறார். அதுக்கு பாரதி சொன்னாராம், அதனாலதான் அவன் மகாகவி பாரதி. அதற்கு பாரதி சொன்னானா, வேணும் ஒருவேளை உங்களுக்கு பணம் தேவையாக இருந்தால், ஒருவேளை உங்களுக்கு பணம் தேவையாக இருந்தால் அந்த பிரிட்டிஷ் இந்தியா போலீஸ்காரர்களிடம் என்னை ஒப்படையுங்கள். எவ்வளவு பணம் வேணாலும் தரேன்னு சொன்னான்ல பிரிட்டிஷ்காரன். அதுக்கு பாரதி சொல்லியிருக்காரு, பாரதியினுடைய விலை என்னவென்று நீங்களும் அறிந்து கொள்ளலாம். என்ன அருமையானது பாருங்க. ஐயா சாமி மன்னிச்சிருங்க, இனிமேல் அந்த தப்பே நான் பண்ண மாட்டேன், நான் உங்களோட அடிமைன்னு சொன்ன அடுத்த நிமிஷம், சார் ஏன் தமிழ் படிக்கணும், ஏன் இலக்கியம் படிக்கணும், ஏன் இலக்கணம் படிக்கணும், ஏன் மொழி மீது காதல் இருக்கணும் தெரியுமா? ஒரு மனுஷன் சக மனுஷனை மனுஷனா பார்க்கணும்னா அவனுக்கு இலக்கிய நாட்டம் இருக்கணும் சார். இவ்வளவுதான். இலக்கியம் படிச்சா என்ன சாதிக்கும்? நிறைய பேர் கேட்பாங்க, ஏங்க நான் இலக்கியம் படிக்கிறேன், கவிதையை ரசிக்கிறேன், கதைகள் படிக்கிறேன், நாவல் படிக்கிறேன், தி ஜானகிராமன் படிக்கிறேன், புதுமை பித்தன் படிக்கிறேன், இதெல்லாம் படிக்கிறேன், இதனால என்ன லாபம்னு கேட்பாங்க. தம்பி உன்னால பத்து பைசா சம்பாதிக்க முடியுங்கிறதா எனக்கு தெரியாது, ஆனால் கடைசி வரைக்கும் மனுஷ தன்மையோடு வாழ்ற மனுஷனா நீ வாழ்றதுக்கு புத்தகங்கள் மட்டும்தான் உதவி செய்யும். பாரதி சொன்னாராம், உடனே பாரதி சொன்னாராம், ஆகா எனக்கு வந்து இந்தியாவும் தமிழக தமிழ்நாடும் தான் எனக்கு வந்து ரெண்டு கண்கள் மாதிரி, நீ வா என் வீட்டுக்கு உன்னை கூட்டிட்டு போய் என் வீட்டுல இருக்கிறவங்களுக்கு உன்னை அறிமுகப்படுத்துறேன்னாராம். யார? ஒரு ரவுடிய, மகாகவி பாரதி. தகச்சு போய் நின்ட்டானா. அந்த ரவுடி வேணும். உடனே சார் என்னையா கூட்டு போறீங்க? ஐயா சாமி என்னையா கூட்டு போற, உன் வீட்டுக்கு நீ என்ன கூட்டு போறியான்னு அதிர்ச்சி அடைஞ்சானா. ஏன்னா ஒரு மேற்குளம், இவன் கீழ்குளம், அவனுக்கு ஒரு நினப்பு. அதுக்கு மகாகவி பாரதி சொன்னாராம், இந்த வார்த்தைகளை நல்லா கவனிங்க. மகாகவி பாரதி சொன்னாப்பிள்ளையா, நீ என் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தெரியும் அது என் வீடு அல்ல நம் வீடு என்பதை நீ நன்கறிவாய்ன்னு சொன்னானா மகாகவி பாரதி. அவன் அதிர்ச்சியிலிருந்து மீளல, அவனை கூட்டிட்டு போறாரு வீட்டுக்கு. பாரதி வீட்டுக்கு வெளியில நின்னு அந்த ஆளுக்கு உள்ளுக்குள்ள போறதுக்கு தயக்கம். வெளியில நின்னு அந்த ஆளுக்கு உள்ளுக்குள்ள போறதுக்கு தயக்கம். தயங்கி தயங்கி நிக்கிறான். மாமா வீட்டுக்குள்ள வாங்கோ அப்படின்னு ஒரு குழந்தை கையை பிடிச்சு இழுத்துட்டு போகுது. யாருன்னா பாரதியோட பொண்ணு. இவனுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு அந்த ஆளுக்கு. யாருடா இப்படி யாழினுடைய இசை மாதிரி இனிமையா குரல்ல யார் நம்மளை கூப்பிடுறதுன்னு பார்த்தா அவனுடைய பாரதியினுடைய பெண் குழந்தையை அழைச்சிட்டு போறா. வாங்க உள்ள வாங்கன்னு. உள்ள போனா செல்லம்மாள் பாரதியினுடைய மனைவி கைகாலெல்லாம் அலம்பிட்டு வாங்க, சாப்பிட உட்காரலாம், இலைய போட்டேங்கிறாங்க. இவருக்கு ஒண்ணுமே புரியல. போய் உட்காந்துடுறாரு. வீட்டுல பக்கத்துல எல்லாம் உட்காந்துடுறாங்க. ஆனாலும் ஒருத்தனை பிடிச்சு கொடுத்து அதன் மூலியமா கிடைக்கிற காசுல நாம நல்லா இருக்கலாம்னு நினைச்சு வந்தோம். ஆனா அந்த ஆள் தமிழை கேட்டு பாட்டை கேட்டு அந்த ஆள்கிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டோம். சரணாகதி அடைஞ்சது பரவாயில்லடா, அந்த ஆள் உடனே நீ வாடா என் வீட்டுக்குன்னு கூட்டு போவான். சார் ஒண்ணு நினைச்சு பாருங்க, உங்களை கொல்லணும்னு ஒருத்தன் வரான், உங்களை போலீஸ்ட புடிச்சு கொடுக்கணும்னு ஒருத்தன் வரான், அவன் போலீஸ்ல புடிச்சு கொடுக்கல, அடுத்த நிமிடம் நீங்க அவனை வீட்டுக்கு கூப்பிடுவீங்களா? உலகத்துல எவனுமே பண்ண முடியாது. பாரதி பண்ணான். அதனால் தான் அவன் மகாகவி பாரதி என்று அழைக்கப்பட்டான்.
சாப்பிட உட்காந்துட்டாங்க, இலைக்கு முன்னாடி உட்காந்துட்டாரு வேணு அவர்கள். தலை குனிஞ்சு இருக்காரு. ஏன்னா நான் செய்ய வந்த செயல் அப்படி. கடைசியில இந்த ஆள் என்னடா வீட்டுக்கு விருந்தாளி ஆக்கிட்டான், அதுவும் இவன் வீட்டுக்குள்ள எல்லாம் நுழையவே முடியாதுன்னு நமக்கு சொல்லி கொடுத்தானுங்க, இந்த ஆள் பாட்டு சாதாரணமா உள்ள கூட்டு போய் உட்கார வச்சுட்டானேன்ட்டு அதிர்ச்சியில தெளைச்சு போய் உட்கார்ந்துருக்காரு அந்த ஆள். அப்ப பாரதியினுடைய குழந்தை தங்கம்மாள் சொல்லுச்சான், சகுந்தலா பாப்பா சொல்லுச்சான், மாமா மாமா தலை குனிஞ்சு உக்காராதீங்க, மாமா தலை குனிஞ்சு உக்காராதீங்க, எங்க அப்பாவுக்கு தலை குனிஞ்சா பிடிக்காது என்று சொல்லியதான். நல்லா தலை நிமிர்ந்து உக்காந்து தைரியமா சாப்பிடுங்க மாமான். இத பாரதியின் செல்லம்மாள்ங்கிற புத்தகத்துல வைகை முத்து அவர்கள் எழுதுறார். ரொம்ப அருமையான புத்தகம், வாங்கி படிங்க. எந்த மாதிரி ஒரு சூழல்ல, எந்த மாதிரி ஒரு பாரம்பரியத்துல, ஒரு பண்பாட்டினுடைய தொடர்ச்சியில நாமெல்லாம் வந்திருக்கோம் நீங்க எல்லாருமே தெரிஞ்சுக்கோங்க. இன்னைக்கு மகாகவி பாரதி அப்படின்னா ரெண்டு மூணு பாட்டு நமக்கு ஞாபகம் வரும், கரெக்டா? காக்கை குருவி எங்கள் சாதி சொல்லுவீங்க, அச்சமில்லை அச்சமில்லை எல்லா குழந்தைங்களும் சொல்லும். எல்லா குழந்தைங்களும் எல்லா பள்ளியினுடைய ஆண்டு விழாவிலையும் அச்சமில்லை அச்சமில்லையே அச்சத்தோடயே சொல்லும். பாத்துறீங்க, நிறைய ஸ்கூல் ஆனுவல் டேக்கு பள்ளி ஆண்டு விழா கூப்பிடுவாங்க. ஒரு பையன் பாரதியா, இந்த அம்மா அப்பாக்கள் பண்ற வேலை இருக்கு.